விக்ரம் நடிப்பில் துவங்கிய திரைப்படம் தான் துருவ நட்சத்திரம். கௌதம் மேனன் இப்படத்தை இயக்கினார். 2016ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட இப்படம் இன்று வரை ரிலீஸ் ஆகவில்லை. படப்பிடிப்பு எல்லாம் முடிவடைந்து படம் ரிலீஸுக்கு தயாராகி பல வருடங்கள் ஆன போதும் நிதி நெருக்கடியால் இப்படத்தை வெளியிட முடியாத சூழலில் கௌதம் மேனன் இருக்கின்றார். அவர்தான் இப்படத்தை தயாரிக்கவும் செய்திருக்கின்றார். மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருந்த இப்படம் இன்று வரை வெளியாகாமல் இருந்தாலும் 2016ஆம் ஆண்டு இப்படத்திற்கு இருந்த எதிர்பார்ப்பு அதே அளவிற்கு இன்றும் இருக்கின்றது. இந்நிலையில் 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் இப்படம் வெளியாவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. ஒரு வழியாக துருவ நட்சத்திரம் படத்திற்கு விடிவு காலம் பிறந்ததாக நினைத்து அனைவரும் மகிழ்ச்சியானார்கள். ஆனால் ரிலீஸுக்கு ஒரு நாள் முன்னதாக இப்படம் மீண்டும் தள்ளி போனதாக அறிவிக்கப்பட்டது. கௌதம் மேனன் எவ்வளவு முயற்சித்தும் இப்படத்தை அவரால் அன்று ரிலீஸ் செய்ய முடியவில்லை. இருப்பினும் இன்று வரை இப்படத்தை எப்படியாவது ரிலீஸ் செய்தே தீர வேண்டும் என தொடர்ந்து தனி ஆளாக போராடி கொண்டு இருக்கின்றார் கௌதம் மேனன். அவரின் போராட்டத்திற்கு தற்போது ஒரு நல்ல வழி பிறந்திருப்பதாக தெரிகின்றது. தற்போது மெல்ல மெல்ல அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து வருவதாகவும் ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாதம் துருவ நட்சத்திரம் திரைப்படம் கண்டிப்பாக வெளியாகும் என்றும் உறுதியாக கூறியிருக்கின்றார் கௌதம் மேனன். மேலும் இந்த படத்தின் ரிலீஸுக்கு பிறகுதான் நான் அடுத்த படத்திற்கான வேலைகளை துவங்குவேன். அதுவரை இந்த படத்தை ரிலீஸ் செய்யும் முயற்சியில் தான் இருப்பேன். தற்போது வரை நான் எந்த படத்திலும் நடிக்க கமிட் கூட ஆகவில்லை. படத்தை பார்த்த சிலர் படம் நன்றாக இருப்பதாக கூறியிருக்கின்றனர். கண்டிப்பாக ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாதம் இப்படத்தை ரிலீஸ் செய்வது உறுதி என கூறியுள்ளார் கௌதம் மேனன். இந்நிலையில் என்னதான் பலரும் விக்ரம் நடிப்பில் துருவ நட்சத்திரம் படம் ரிலீஸ் ஆக வாய்ப்பே இல்லை என பேசி வந்தாலும் தனி ஆளாக களத்தில் போராடி கொண்டிருக்கிறார் கௌதம் மேனன். எப்படியாவது இந்த படத்தை திரையில் வெளியிட்டே தீருவேன் என்ற உறுதியோடு இருக்கின்றார். அதற்கு துருவ நட்சத்திரம் படம் மீது அவர் வைத்திருக்கும் நம்பிக்கை மிக முக்கிய காரணத்தில் ஒன்றாக இருக்கலாம். படம் ரிலீஸாக தாமதமானாலும் கண்டிப்பாக அதற்கு ஒத்தான ஒரு படமாக இருக்கும் என்று கூறி வருகின்றனர் கௌதம் மேனன். இதுவரை வெளியான துருவ நட்சத்திரம் திரைப்படத்தின் பாடல்கள், ட்ரெய்லர், கிளிம்ஸ், போஸ்டர்ஸ் என அனைத்துமே வேற லெவலில் இருந்தது. ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வந்தது. அதே போல படமும் கண்டிப்பாக ரசிகர்களால் கொண்டாடப்படும் என்பதுதான் கௌதம் மேனனின் நம்பிக்கையாக உள்ளது. எனவே தான் கஷ்டப்பட்டு எடுத்த இப்படத்தை ரிலீஸ் செய்தே தீர வேண்டும் என உறுதியோடு அவர் இருப்பதாக தெரிகின்றது. இந்நிலையில் இதற்கு முன்பு பல முறை இப்படம் ரிலீஸாக இருப்பதாக சொல்லி பிறகு தள்ளி போயிருக்கின்றது. இதனால் விக்ரம் ரசிகர்கள் மிகப்பெரிய ஏமாற்றத்தில் இருக்கின்றனர். துருவ நட்சத்திரம் படத்தின் பிரச்சனையை கௌதம் மேனனை வாட்டி எடுப்பதாகவும் எப்படியாவது அப்படம் வெளியாக்க வேண்டும் என்பதுதான் கௌதம் மேனனின் ரசிகர்களின் எண்ணமாக இருந்து வருகின்றது.
இப்படத்தின் மீது இருக்கும் கடனை அடைக்கதான் கௌதம் மேனன் நடிக்கவே துவங்கினார் என்றும் சொல்லப்பட்டது. ஆனாலும் இப்படத்தின் பிரச்சனைகள் இன்னும் தீர்ந்த பாடில்லை. தற்போதுதான் துருவ நட்சத்திரம் படத்தின் ரிலீஸ் பற்றி ஒரு பாசிட்டிவான செய்தி வருகின்றது. இம்முறையானது சொன்னபடி துருவ நட்சத்திரம் திரைப்படம் வெளியாக வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்களின் ஆசையாக இருக்கின்றது. எனவே கௌதம் மேனன் சொன்னபடி கண்டிப்பாக இப்படம் ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆகுமா என அனைவரும் ஆவலாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.